கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கண்ணீரே என்னுடைய வாழ்வு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஏராளம் உண்டு. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலேயும் உங்களுடைய குடும்பத்தாரால், உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால், கடன் பிரச்சனையினால் ஏதோ ஒரு நிலைமையில நீங்க கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கலாம் இல்லையா? இல்லையே நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாவே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த உண்மை நிமித்தம் நான் கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்லுகிற ஜனங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க எந்த நிலைமையில கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாலும் சரிதான், அதனுடைய முடிவிலே தேவனுடைய மகிமையை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளுவீங்க. சங்கீதம் 126 அதனுடைய 5-6 வசனங்களை வாசிக்கிற பொழுது, கண்ணீரோட விதைக்கிறவன் கெம்பீரத்தோட அறுவடை செய்வான். அதாவது அள்ளி தூவும் விதைகளை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை, அதாவது அரிக்கட்டுகளை சுமந்து கொண்டு வருகிற பொழுது அவன் கம்பீரத்தோட கடந்து வருகிறான். என்ன தெரியுமா அன்பு ஜனமே, புரியும்படி சொல்லணும்னா, சாதாரணமா ஒரு மனுஷன் விதை விதைக்க போகிற பொழுது அந்த விவசாயி அந்த நெல் கதிர்களை இப்ப எடுத்துக்கொண்டு போகிறான்னு வச்சுக்கோங்க, நெல் மணிகளை. அதை எடுத்துக்கொண்டு போகிற பொழுது அது இல்லை, நான் இதை தூவின உடனே எனக்கு இது நல்ல விளைச்சலை கொடுக்கும்னு சொல்லிட்டு ஒரு நிச்சயத்தோடு கூட அவன் போவானா? இல்ல. ஏன் தெரியுமா? ஒருவேளை மழை இல்லாம எல்லாம் கருகி போயிடலாம், இல்லைன்னா எப்பவும் ஃபுல்லா மழையே பெஞ்சு அது அதிலே அழுகி போயிடலாம், மூழ்கி போயிடலாம். இது எனக்கு நான் தூவுறேன், ஆனா எனக்கு எந்த அளவுக்கு இது பலனை கொடுக்குமா, இல்லை கொடுக்காமலே போய்விடுமா என்று அவன் வேதனையோடும் கண்ணீரோடும் கூட தான் அந்த விதைகளை எடுத்துட்டே போகிறான் இல்லையா? ஆனா அவன் நினைத்து பார்க்காத அளவிற்கு நல்ல விளைச்சலை கொடுத்து அறுவடை செய்த பிறகு அன்றைக்கு கண்ணீரோடு அவன் எடுத்துட்டு போன அந்த மனிதன் கம்பீரமா சந்தோஷமா அந்த அரிக்கட்டுகளை சுமந்துட்டு வருவான் இல்லையா? அப்போ அவனுக்கு போகிற பொழுது தெரியாது, நான் இவ்வளவு ஒரு சந்தோஷத்தை திருப்பி பெற்றுக்கொள்ள போகிறேன்னு தெரியாமலேயே அழுதுட்டே போனாங்க. ஆனா முடிவு எப்படி இருந்தது? அத்தனை நாட்கள் அழுகைக்கு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சி இல்லையா? அதே போலதான் ஆண்டவர் சொல்றாரு, இங்க கண்ணீரோட இன்றைக்கு அநேக விதைகளை விதைக்கலாம். கண்ணீரோடே ஒவ்வொரு நாள் உங்க வாழ்க்கையை நீங்க கடத்திட்டே இருக்கலாம். உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க வேலையின் காரியங்கள்ல, இல்லையே நீங்கள் இருக்கிற இடங்கள்ல அநேக நேரங்கள்ல கண்ணீர் மட்டும்தான் உங்களுடைய வாழ்வாவே இருந்துட்டு இருக்குன்னா, உங்களுக்கே எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார். ஏன்னா இன்னைக்கு கண்ணீரின் சிறையிருப்புல வாழ்ற அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க.
உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறதுனாலயே பிரச்சனை, உண்மையை பேசுறதுனால பிரச்சனை, நியாயத்தை சொல்லுகிறதுனால பிரச்சனை, இதுதான் நீதி என்று பேச போகிறதுனால பிரச்சனை, நன்மை செய்கிறதுனால பிரச்சனை, என்ன செய்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க, எதை செய்தாலும் திருப்தி இல்லாம இருக்கிறாங்க, எவ்வளவுதான் பாடுகள் பட்டாலும் நீங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்றாங்க. இப்படி உலக உறவுகள் கொடுக்கிற வார்த்தை என்கின்ற கற்களினால் இன்றைக்கு நீங்கள் தாக்கப்பட்டு சிறையிருப்புக்குள்ள மாட்டி நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய கண்ணீரின் இந்த விதைகளை ஆண்டவர் கம்பீரமான அறுவடையாக திருப்பி கொடுப்பார். இல்ல ஒருவேளை நீங்க ஊழியம் செய்கிறவங்களாக இருக்கலாம். நீங்க உண்மையா ஊழியம் செய்கிறீங்க, ஆனா யாருமே உங்களை ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம். நான் ஒரு ஏழ்மையான நிலைமையில இருக்கிறேன், இல்லைன்னா மற்றவங்களை மாதிரி ஒரு ஆடம்பரமான நிலைமையில நான் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை மதிக்காம இருக்கிறாங்க, என்னை யாரும் அழைக்கல, யாருமே என்னை ஏற்றுக்கொள்ளலை, என்னை ஒதுக்குறாங்க, அற்பமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை உங்க வாழ்க்கை இருந்துச்சுன்னா நீங்களும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அழைத்தவர் உண்மையுள்ளவர் இல்லையா? நடத்துவதற்கு அவர் போதுமானவர். இந்த உலகத்துக்கிட்ட எதையுமே நீங்க எதிர்பார்க்காம இருங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையின் காரியங்களை சந்திப்பார். ஏன்னா இன்னைக்கு அநேக நேரங்கள்ல மனிதர்கள் வடிக்கிற கண்ணீர் என்ன தெரியுமா? அந்த மனுஷங்க என்னுடைய கண்ணீரை பார்த்தாவது எனக்கு ஒரு பதிலை செய்ய மாட்டாங்களா, அந்த மனுஷங்க என்னுடைய கண்ணீரை புரிந்து கொண்டாவது எனக்கு ஒரு நியாயம் செய்ய மாட்டாங்களான்னு நம்ம என்ன பண்றோம்? அந்த கண்ணீருக்கு விடைய மனுஷங்கிட்ட தேடுறோம். அது தவறு. மனுஷன் செய்யவே மாட்டான் அன்பு ஜனமே. அந்த கண்ணீருக்கு பதில் ஆண்டவரிடம்தான் இருக்கிறது. அவர் கண்ணீரை பார்க்கிறவர் மட்டுமல்ல, கணக்கில் வைத்திருக்கிறவர். அந்த தேவனை தான் நாம ஆராதித்துட்டு இருக்கிறோம். அவர் தான் நம்முடைய தகப்பனாக, தாயாக, நண்பனாக இருக்கிறார். நம்மை புரிந்து கொள்ளுகின்ற தெய்வமாக இருக்கிறார். அதனால இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் கண்ணீரின் விதைகளை தூவிட்டு இருந்தீங்க இல்லையா? ஆண்டவர்கிட்ட அதை தூவுங்க. கம்பீரமான அறுவடையை நிச்சயமாக அவர் திருப்பி கொடுப்பார். அன்னாள் தனிமையா உட்கார்ந்து அழுறது வரைக்கும் அந்த கண்ணீருக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிருச்சு இல்லையா? ஆனா என்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து அந்த கண்ணீரின் விதையை தூவினாலோ அது கம்பீரமான ஒரு அறுவடையாக சாமுவேலை கர்த்தர் கொடுக்கவில்லையா என்ன? நிச்சயமாக கொடுப்பார். என்னதான் பெனின்னாளை போன்றவர்கள் உங்களை ஒடுக்கினாலும், வார்த்தைகளினால் உங்களை துன்பப்படுத்தினாலும் don't care. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு நல்ல ஒரு அறுவடையை காண உதவி செய்வாரு. உங்கள் கண்ணீர் நிச்சயமான கம்பீரமான அறுவடையாக மாற்றப்படும். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழுகிற பொழுது கலங்காதீங்க, அவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, தம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கூட நீங்க ஆகாரம் கொடுப்பீர் என்றால் அவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள் தான் நாங்கள் எல்லோருமே. எங்களை அதிகமாக நேசிக்கிறவர் நீங்க மட்டும்தான் ராஜா. எங்களுடைய இருதயத்தை உணர்ந்து கொள்ளுகிறவரும் புரிந்து கொள்ளுகிறவரும் நீர் ஒருவர் மட்டும்தான். வெளி தோற்றமான வாழ்வை பார்த்து மனிதர்கள் தீர்ப்பை சொன்னாலும் எங்கள் உள்ளார்ந்த வாழ்க்கையை பார்த்து அறிகிறவர் நீர் ஒருவர் மட்டும்தான். ஆகையினால் நாங்கள் வடிக்கிற மறைவாய் வடிக்கிற இந்த கண்ணீருக்கு நீங்க நியாயம் செய்வீங்க, நீங்க பதிலை கொடுப்பீங்க, நாங்க நம்புகிறோம் ஆவியானவரே. ஆகையினால் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் தேவன் ஒரு தைரியத்தையும் விசுவாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜா. எங்களுடைய கண்ணீர் இப்படியே முடிந்து போய்விடுமோ, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சந்தோஷத்தை காணப்படாமல் நாங்கள் போய்விடுவோமோ என்று அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் என் தேவன் தேற்றுவீராக. அவர்கள் கம்பீரமான அறுவடையை காணும்படிக்கு தெற்கத்தி வெள்ளத்தை திருப்புவது போல சிறையிருப்பின் கண்ணீரில் இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் தேவனுடைய விசேஷித்த கரம் ஒவ்வொருவரையும் தேற்றி ஆற்றி உம்முடைய சமாதானம் உள்ள பாதைக்கு நேராக நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் விழுந்ததை போல ஆவியானவரை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.